ஸ்டாலினுக்கே விபூதி அடித்த ராஜீவ் காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஸ்டாலினுக்கே விபூதி அடித்த ராஜீவ் காந்தி. ஸ்டாலினையே ஒரு ஆள் ஏமாத்திட்டார். அது யாருன்னு கேட்டால் ராஜீவ் காந்தி தான். இந்த ராஜீவ் காந்தி நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர். இப்போ ராஜகண்ணப்பனுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்தந்த வேலையெல்லாம் பார்த்து காக்கா பிடிச்சி திமுக மாணவர் அணி தலைவராக இப்போ உட்கார்ந்துருக்காப்புல. அங்கே இருக்கிற மறவர்களை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மறவர்களை ஓரங்கட்டி விட்டு இவர் எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு பிடிக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ ஸ்டாலினை காக்கா பிடிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு போய் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அறிமுகப்படுத்தி ஸ்டாலினுக்கே விபூதி அடித்து விட்டாப்புல. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாகூர் கனி அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்தை மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காப்புல. அவர் மாவட்ட தலைவர் அப்படின்ட்டு. அவர் மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து தூக்கி ஏறத்தாழ ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கட்சி பணத்தை கையாடல் பண்ணியிருக்காப்புல. தொண்டர்கள் மத்தியில் நல்ல பேர் கிடையாது, தொண்டர்கள் பணத்தை வந்து கையாடல் பண்ணியிருக்காப்புல. இது தலைமைக்கு தெரிஞ்சு அவரை வந்து கட்சி பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்க. இப்போ அவர் கட்சி பொறுப்பில் கிடையாது, ரெண்டு வருஷமாக எந்த பொறுப்புலையும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்காருன்னு சொல்லி நாகூர் கனியை கூட்டிகிட்டு போயிருக்காப்புல. அவர் கூட்டிகிட்டு போன மீதி ஒம்பது பேரும் கட்சியில் முக்கிய பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பத்து பேருமே கட் நாம் தமிழர் கட்சியில் இப்போ பொறுப்பில் கிடையவே கிடையாது. ஆனால் ஸ்டாலின்கிட்ட போய் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவங்களுக்கு சால்வை போட்டு நல்ல பேர் வாங்கியிருக்காப்புல இந்த ராஜீவ் காந்தி. சொல்லப்போனால் ஸ்டாலினுக்கே விபூதி அடிச்சிட்டாப்புலன்னு சொல்லணும். ஏன்னா ராஜீவ் காந்தி ப பக்கா கில்லாடி அவர். நாம் தமிழர் கட்சியிலேருந்து சில பிரச்சனைகள் காரணமாக கட்சியை விட்டு வெளியே போனாப்புல. அதுக்கு மேலே அவர் கட்சியில் தொடர்ந்தாருன்னா அவருக்கு வந்து நல்ல பேர் கிடையாது. கட்சியிலேருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடி அவரே கட்சியை விட்டு வெளியே போயிட்டாப்புல ராஜீவ் காந்தி. ராஜகண்ணப்பனை போய் காக்கா பிடிச்சி ராஜகண்ணப்பனுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்தந்த வேலையெல்லாம் பார்த்து இப்போ வந்து திமுக மாணவர் அணி தலைவராக இருக்காப்புல. இன்றைக்கி ஸ்டாலினுக்கே விபூதி அடிச்சிட்டாப்புல. என்னன்னு கேட்டால் அந்த பத்து பேருமே முக்கிய பொறுப்பாளர்கள்னு சொல்லியிருக்காப்புல. அந்த பத்து பேருமே இப்போ கட்சியில் இருக்காங்களா இல்லையானே தெரியாது. ஏன்னா கட்சி பொறுப்பாளர்களே கிடையாது, கட்சிக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ரெண்டு வருஷமாக கட்சி கூட்டங்களில் கலந்துக்கிறதே கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்டாலினை போய் ஏமாற்றிருக்காப்புல. இந்த மூவாயிரம் பேரும் சொல்லியிருக்காங்க. மூவாயிரம் பேர் முந்நூறு பேர் கூட கிடையாது. அந்த முந்நூறு பேருமே யாருன்னு கேட்டால் தெலுங்கர்கள். அமைச்சர் கே நேரு, சாத்தூர் ராமச்சந்திரன், சேகர் பாபு, ரெட்டியார் மற்றும் நாயுடு சமூகத்தை சார்ந்த முந்நூறு பேரை கூட்டிகிட்டு வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துரோகிகள் என்னைக்கு வேணாலும் போ போவாங்க, எதிர்பார்த்தது தான். ஆனால் இந்த முந்நூறு பேருமே தெலுங்கர்கள்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க மூவாயிரம் பேர் இணையும் விழா அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறு தெலுங்கர்களை கூட்டிகிட்டு வந்து இந்த விழாவை நடத்தியிருக்காங்க இந்த திமுக. ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் மூவாயிரம் பேர் இணைந்தனர். ஆனால் உண்மையிலே இணைஞ்சது யாருன்னு கேட்டால் முந்நூறு தெலுங்கர்கள். தெலுங்கர்கள் எங்கள் கட்சிக்கு வேண்டாம் ஐயா, சரியா? தமிழர்கள் தான் எங்கள் கட்சிக்கு வேண்டும். தெலுங்கர்கள் திமுகவிலே இருந்து போட்டோம், எங்களுக்கு வேண்டாம். ம் சரியா? இப்போ வந்து ராஜீவ் காந்தியை வந்து மு க ஸ்டாலினுக்கே விபூதி அடிச்சிட்டாப்புல. அதான் வந்து ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். மு க ஸ்டாலின் எல்லாத்துக்கும் விபூதி போட்டுட்டு இருந்தாப்புல, இன்றைக்கி மு க ஸ்டாலினுக்கே விபூதி போட்டாப்புல ராஜீவ் காந்தி.